காக்கும் கடவுள் கணேசனை நினைத்தால் நம் கவலைகள் எல்லாம் தீர்ந்து போய்விடும். கடவுள் டிவி நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருத்தலத்தில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானை தரிசனம் செய்து வருகிறோம். இன்றைய தினம் கோச்சடையில் எழுந்தருளி இருக்கின்ற கூக்குரல் விநாயகரை தரிசிக்க இருக்கிறோம். மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருத்தலம்தான் இந்த கோச்சடை திருத்தலம். இந்த திருத்தலத்திற்கு நிறைய பெருமைகள் உண்டு. சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளிய திருத்தலம் இந்த திருத்தலம். எந்த சிவன் கோவிலிலும் இல்லாத ஒரு சிறப்பு இங்கு இருக்கிறது. இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு அருகிலேயே இரண்டு வில்வ மரங்கள் இருக்கும். ஒன்று ஆண், இன்னொன்று பெண் வில்வ மரம். ஆண் வில்வ மரத்துல ஒரு காம்புல 3 இலைகள். இது எதை குறிக்கிறது என்றால் சிவபெருமானினுடைய முக்கண்ணையும் சிவபெருமான் கையில் இருக்கக்கூடிய சூலாயுதத்தையும் குறிக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. பெண் வில்வ மரத்தில் ஒரு காம்பில் 7 இலைகள் இருக்கும். இந்த இரண்டு மரங்களும் அருகருகே இருப்பது எந்த சிவத்தலத்திலும் இல்லாத ஒரு சிறப்பு பொருந்தியதாக இருக்கிறது. இப்போ மதுரை அப்படின்னா எல்லாருக்கும் நினைவிற்கு வருவது மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் தான். இந்த திருத்தலத்துல கூட இந்த மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் மிக சிறப்பாக நடைபெறும். சித்திரை திருவிழா ரொம்ப விமர்சையா நடைபெறக்கூடிய திருத்தலம். சித்திரை திருவிழால பல பக்தர்கள் வந்து இங்கு கலந்து கொண்டு எப்படி மீனாட்சி திருக்கல்யாணம் நடைபெறுகிறதோ அதை போல இந்த திருத்தலத்திலும் நடைபெறக்கூடிய அந்த திருக்கல்யாணத்தில் பெண்கள் கலந்து கொண்டு தன்னுடைய மங்கள நாணை புதுப்பித்துக் கொள்கிறார்கள். அதை போல திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் இங்கு வந்து அந்த சித்திரை திருவிழாவில் கலந்து கொண்டு வழிபடுகின்ற பொழுது அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். திருமண தடையானது நீங்கும். குழந்தை பேறு இல்லாதவர்கள் இங்கு வந்து இறைவனை வழிபடுகின்ற பொழுது அவர்களுக்கு குழந்தை பேறு கிட்டும், செல்வ வளம் கிட்டும். இப்படி எல்லா நற்பேறுகளையும் தரக்கூடிய அற்புதமான திருத்தலம் இந்த திருத்தலம். இப்ப இந்த வில்வ மரம் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு பார்த்தோம் இல்லையா? வில்வ இலை சிவபெருமான் அர்ச்சனைக்கு ரொம்ப உகந்த இலை. சிவஸ்வரூபமாகவே அது காட்சி தருகிறது. அதுல மகாலட்சுமி வாசம் செய்வாள். மும்மூர்த்திகளினுடைய உறைவிடமாக இந்த வில்வ இலையானது பார்க்கப்படுகிறது. பொதுவாக நாம இறைவனுக்கு மலர் மாலை சூடுகிறோம், நைவேத்தியமா உணவுப் பொருட்களை படைக்கிறோம், பழங்களை வைக்கிறோம். இப்ப ஒரு முறை பயன்படுத்தியதை நாம இன்னொரு முறை பயன்படுத்த மாட்டோம். ஒவ்வொரு முறை நாம வழிபாட்டிற்கு புதிய புதிய பொருட்களை பயன்படுத்துகிறோம். ஆனா இந்த வில்வ இலை இருக்கு பாருங்க, அதற்கு இந்த மாதிரியான ஒரு வரைமுறையெல்லாம் எதுவுமே இல்லை. ஒரு முறை பயன்படுத்திய வில்வ இலையை நாம் மறுமுறையும் அர்ச்சனைக்கு பயன்படுத்தலாம். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்ததொரு அற்புத இலையாக இது இருக்கிறது. இச்சா கிரியா ஞான ஆற்றலை நமக்குள் வழங்கக்கூடிய அற்புதமான இலை இந்த வில்வ இலை.
108 சிவாலயங்களை தரிசித்த ஒரு பேரு நமக்கு கிட்டும். எப்பொழுது என்றால் ஒரு வில்வ மரத்தை நம்முடைய வீட்டில் வைத்து வளர்க்கின்ற பொழுது. அதே போல அசுவமேத யாகம் செய்த நற்பலனையும் இந்த வில்வ மரமானது நமக்கு வழங்கும். இந்த வில்வ பழம் இருக்கு இல்லையா, இதை கூட இறைவனின் வழிபாட்டிற்கு பயன்படுத்தலாம். அந்த பழத்தினுடைய ஓடு அதை எடுத்து காய வைத்து அதில் திருநீற்றினை வைத்து நாம் பூஜை அறையில் வைத்து இடுகின்ற பொழுது அதில் நமக்கு பல நன்மைகள் உண்டு. இப்படி வில்வ இலை, வில்வ பழம், அந்த பழத்தினுடைய ஓடு எல்லாமே நமக்கு பயன் தரக்கூடியதாக, மருத்துவ குணம் நிறைந்ததாக, இறை சக்தி நிறைந்ததாக பார்க்கப்படுகிறது. இப்போ இந்த வில்வ இலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த வரலாறெல்லாம் நாம சொல்லாம நிச்சயமா இருக்கவே முடியாது. அதை பார்த்துவிட்டு அதன் பிறகு நாம் இங்க இருக்கக்கூடிய விநாயகரை தரிசனம் செய்யலாம். இப்போ வில்வ இலையினுடைய மகத்துவம். ஒரு முறை கைலாயத்துல வில்வ மரத்துக்கு கீழே சிவபெருமானும் பார்வதி தேவியும் அமர்ந்து பேசி கொண்டிருக்க, அந்த வில்வ மரத்துக்கு மேல ஒரு குரங்கு அமர்ந்து கொண்டு ஒவ்வொரு இலையாக பறித்து அவர்கள் மீது போட்டுக்கொண்டே இருந்தது. பார்வதி தேவிக்கு ரொம்ப கோபம். கோபத்தோடு அந்த குரங்கை பார்த்தார். அருகில் இருந்த சிவபெருமான், தாய் என்பவள் எப்பவுமே கருணை நிறைந்தவள் தான் இல்லையா, கோபத்தோடு இப்படி பார்க்க வேண்டாம், அந்த குரங்கு ஒன்றும் தவறு செய்யவில்லையே, வில்வ இலையை நம் மீது போட்டது அவ்வளவுதானே அப்படி என்று சொல்லி சாந்தப்படுத்தினார் பார்வதி தேவியை. இப்போ அந்த வில்வ இலையினுடைய மகத்துவம் அந்த குரங்குக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஆனா எதையோ செய்யணும் அப்படின்னு பறித்து பறித்து போட்டு கொண்டிருந்தது. ஆனால் அந்த குரங்கிற்கு கிடைத்த ஒரு நற்பேறு என்ன என்று சொன்னால், முசுகுந்த சக்கரவர்த்தியாக அவதரிக்கக்கூடிய ஒரு பேரு அந்த குரங்குக்கு கிடைக்கிறது. அந்த குரங்கிற்கு அந்த வரம் கிடைத்தவுடன் அது ஏற்க மறுக்கிறது. எனக்கு இந்த அரச பதவி வேண்டாம். முசுகுந்த சக்கரவர்த்தி சிறந்த முறையில் அரசாட்சி செய்து முருகப்பெருமானினுடைய தீவிர பக்தனாகவும் இருந்தவர். ஆனா இந்த பூலோக வாழ்வே எனக்கு வேண்டாம், நான் இந்த குரங்காகவே இந்த கைலாய மலையில் இருந்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லுது. இல்லை, முசுகுந்த சக்கரவர்த்தியாக பூமியில் அவதரிக்க வேண்டும் என சிவபெருமான் கட்டளையிடுகிறார். அப்போ பூமியில அவதரிச்சா பூமியில இருக்கக்கூடிய அந்த சுக போகங்களை அனுபவித்து விட்டால் அதன் மீது ஆசை வந்து விடும் இல்லையா? அப்ப என்னுடைய வாழ்நாள் நிறைவு வரையில் நான் எந்த பற்றுதலும் இல்லாமல் இருக்க வேண்டும். அதற்காக நான் பூலோகத்தில் அவதரித்தாலும் கூட எனக்கு இந்த குரங்கு முகம் மாறக்கூடாது அப்படின்னு வரம் கேட்டுக்கொண்டது. யாரு கேட்பார்கள் இல்லையா? எப்பவுமே அழகா இருக்கணுங்கிற ஆசை இருக்கும், முகம் எப்பவுமே பொலிவா இருக்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்கும் இருக்கும். அதுவும் இறைவனே வந்து வரம் கொடுக்கிறார் அப்படின்னா அதையெல்லாம் கேட்காமல் இருப்போமா என்ன? ஆனால் முசுகுந்த சக்கரவர்த்தி இந்த சுகபோகங்கள் எல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு குரங்கு முகமே போதும், அப்படியே நான் இந்த பூலோகத்தில் அவதரிக்கிறேன் என்று அவதரித்து பெருவாழ்வினை பெற்றவர் அவர். அதே போல குஹன், கம்பராமாயணத்திலே நாம் பார்க்கக்கூடிய குஹனினுடைய முற்பிறவியை பற்றி சொல்கின்ற பொழுது அவன் ஒரு வேடனாக இருந்தான். வேட்டையாடி கானகத்திற்கு வருகின்ற பொழுது ஒரு புலி அவனை துரத்துகிறது. புலியிடமிருந்து தப்பித்து ஒரு மரத்து மேல ஏறி உக்காந்துட்டான். அன்னைக்கு மகா சிவராத்திரி, அவனுக்கு தெரிய வாய்ப்பில்லை. அவன் புலிகிட்ட இருந்து தப்பிச்சா போதும் அப்படின்னு மரத்து மேல உட்காந்துட்டான். அப்படியே தூக்கம் சொக்குது, புலி கீழேயே இருக்கு. அவன் கீழே வந்த உடனே அவனை பிடித்து கொள்ளலாம் அப்படின்னு. ஆனா இவனுக்கு கீழே இறங்க முடியாது அந்த புலி போற வரைக்கும். அதே சமயம் தூக்கம் வந்துகிட்டே இருக்கு. தூக்கத்திலிருந்து தன்னை தப்பித்து கொள்ள அவன் அங்கிருக்கக்கூடிய இலையை பறித்து பறித்து கீழே போட்டுக்கிட்டே இருந்தான். அவன் ஏறி அமர்ந்திருந்த அந்த மரமானது வில்வ மரம். அந்த வில்வ மரத்துக்கு கீழே ஒரு சிவலிங்கம் இருந்திருக்கு. இவன் அந்த இலையை பறித்து பறித்து போட அந்த இலை அவனை அறியாமலேயே சிவபெருமான் அந்த சிவலிங்கத்தின் மீது விழ அப்படியே அர்ச்சனை செய்ததை போல ஒரு சூழல் அங்கு நிகழ்கிறது. இரவு முழுக்க மகா சிவராத்திரி பூஜை 4 கால பூஜையாக ரொம்ப சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒன்று. அன்று விரதம் இருக்கின்ற பொழுது நாம் கேட்கின்ற எல்லாம் நமக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான தினத்துல இந்த வேடன் வில்வ இலையை பறித்து அந்த லிங்கத்தின் மீது போட்டு அர்ச்சித்து வழிபட்டு அதன் மூலமாக அவன் அடுத்த பிறவியில் குகனாக பிறக்கக்கூடிய வாய்ப்பினை பெறுகிறான். இப்படி அந்த வில்வ இலையினுடைய மகத்துவம், அதனை கொண்டு சிவபெருமானை அர்ச்சிக்கின்ற பொழுது நமக்கு கிடைக்கின்ற நன்மைகள் எல்லாம் மிகவும் பெரிய அளவில் நம்மை உயர்த்தும். இப்படி அந்த வில்வ மரம் மிக சிறப்பாக அமைந்திருக்கக்கூடிய திருத்தலம் இந்த கோச்சடை திருத்தலம். சரி, இங்க இருக்கக்கூடிய கூக்குரல் விநாயகர், அவருடைய பெயரிலேயே அந்த சூழலானது அமைந்து விட்டது. எதற்காக அவருக்கு இந்த பெயர் ஏற்பட்டது? இப்போ மதுரையில விவசாயிகள் நிறைய இருந்தார்கள். விவசாயிகள் தான் விளைவித்த அந்த பொருளை எல்லாம் கடைத்தெருவிற்கு கொண்டு வந்து வியாபாரம் செய்ய வேண்டும். அந்த காலத்துல மின் விளக்குகள் இல்லை, சரியான பாதை இல்லை. பயத்துடனே தான் உற்பத்தி செய்த பொருட்களை எல்லாம் கொண்டு வருவார்கள். ஏன் அப்படின்னா கொள்ளைக்காரர்களினுடைய ஆதிக்கம் நிறைய இருந்தது. அப்ப வழிப்பறி நிறைய இருந்தது. அதில் மாட்டிக்கொள்ளாமல் அந்த பொருட்களை எல்லாம் கடை தெருவிற்கு கொண்டு வந்து சேர்த்து விட வேண்டும் என்கின்ற எண்ணம் விவசாயிகளுக்கு இருக்கத்தானே செய்யும். அவர்களுக்கு பாதுகாப்பு தரும் பொருட்டு வழி முழுக்க ஒரு விதமான குரல் எழுப்பிக் கொண்டே விநாயக பெருமான் வருவார். அதனால் தான் அவருக்கு கூக்குரல் விநாயகர் என்கின்ற பெயரானது ஏற்பட்டது. அந்த இருட்டான பாதையில் அவர்களுக்கு எல்லாம் பாதுகாப்பாக இந்த விநாயக பெருமான் வந்தார். அதனால இன்னைக்கும் வெளியூர் பயணங்களுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் பயணம் போயிட்டு பாதுகாப்பா வந்ததற்கு பிறகும் கூட இங்கு வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானை வணங்கி பயணம் சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காகவும், சென்றுவிட்டு வந்தவர்கள் பயணம் சிறப்பாக அமைந்ததற்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் இந்த விநாயக பெருமான் திகழ்கிறார். இப்படி நம்முடைய வாழ்க்கை பயணம் முழுவதும் நம்மை கைகோர்த்து அழைத்து செல்லக்கூடிய அற்புதமான விநாயகராக இந்த கூக்குரல் விநாயகர் இருக்கிறார். தொடர்ந்து நாளை வேறொரு திருத்தலத்தில் விளங்கக்கூடிய விநாயக பெருமானை பற்றி தெரிந்து கொள்வோம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. நன்றி, வணக்கம்.